என்ன சார், எங்க வேலை தானே சார் கேக்குறோம். 3 மாசம் வேலை இல்ல சார் எங்களுக்கு. வாடகை கட்டல, வயிற்றுக்கு ஒரு நாள் இந்த சாப்பாட்டுக்கு நடக்கிறது அவ்வளவு கஷ்டமா இருக்கு எங்களுக்கு. எங்க வேலை தானே நாங்க கேக்குறது. மனு கொடுக்க வந்தா நாங்க கமிஷனர் ஐயா கிட்ட அந்த மனு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி அரெஸ்ட் பண்றாங்க. ஒரு நாளைக்கு எங்கேயாச்சும் 4 பேர் இருந்து எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப எங்க உரிமை நாங்க எப்படி பேசுறது? நாங்க யார வேலை கேட்கணும்? அப்போ முதல்வரையவா? அப்ப நாங்க என்னதான் கேக்குறது? வேலை 3 மாசமா போராடுறோம், எங்களுக்கு ஒரு முடியுமே தெரிய மாட்டேங்குது. ராம்கிக்கு நாங்க போக மாட்டோங்க. நாங்க ஏன் தனியாருக்கு போகணும்? 15 வருஷம் 16 வருஷம் உழைச்சிருக்கோம். நாங்க ஏன் தனியாருக்கு போகணும்? தனியாருக்கு போக மாட்டோங்க. எங்க வேலை எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. நாங்க அதுதான் கேட்கணும். அது வரைக்கும் எங்க போராட்டம் தொடங்கிட்டே இருக்கோங்க. எங்களை புழல் ஜெயில போடுங்க, நாங்க போறோம். புழல் ஜெயில போடுங்க, நாங்க போறோம். வேலை வாங்க வேணும்.
ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. 71 நாள் வேலை இல்லை சார். வேலை இல்லாம எங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் போது எங்களுடைய மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்க வேலையை எங்களுக்கு வேணும்னு கேட்க வந்திருக்கோம். இப்படிப்பட்ட விஷயத்துல எங்களை அரெஸ்ட் பண்றாங்க. நியாயமே இல்ல. பாத்துக்கோங்க, உங்களால தான் எங்களை காப்பாற்ற முடியும். ஒரு மனு கொடுக்க தான் வந்தோம். மனு கொடுத்துட்டு போயிருக்கோம். ஜோனல் ஆபீஸ்ல
அங்கங்க எங்க போராட்டம் தொடரும். இது முடியறது இல்ல. தொடர் போராட்டம் வச்சிருக்கோம்னா தொடர் போராட்டம் வச்சிருக்கோம். எங்க வேலை கடிக்கிற வரைக்கும் நாங்க போராடிட்டு தான் இருப்போம். எல்லாருக்கும்
எங்க கோரிக்கை இந்த கவர்மெண்ட் ஏத்துக்கலனா அப்புறம் எதுக்கு இந்த கவர்மெண்ட், எதுக்கு இந்த அரசாங்கம்? இந்த அரசாங்கத்தை முடிச்சது இந்த ஸ்டேட் ராஜினாமா மட்டும்
எவ்வளவு அசிங்கப்படுறா.
உன்ன கேட்டா மாநகராட்சியே ரிப்பன் பில்டிங்க வித்து சாப்பிடுவாங்க. எங்க அடி 3 மாசம் சாப்பாடு தண்ணி இல்லாம இருக்கிறோம். என்ன பண்றாங்க இந்த அரசுல வந்து? கரூர்ல விஜய போட்டு அடி என்ன அடிக்கிறாங்க, மக்கள் எல்லாம் சாவடிக்கிறாங்க. இந்த போலீஸ்கார் காவல்துறை அதிகாரி எங்களை எதுக்குமே பண்ண விட மாட்டாங்க. ஃபார்ம் கொடுக்க வந்தா அந்த ஃபார்மே கொடுக்கணும். மோடி ஐயா இங்க வரணும் தமிழ்நாட்டுக்கு. நல்லா இருக்கா இந்த அரசியல்?
எங்க வேலையை நாங்க கேக்குறோம்பா, அது கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்பப்போ இது மாதிரி பொடிச்சு புடிச்சு போடுறாங்க. அப்பதான் நாங்க இவ்வளவு பேருக்கு தெரியக்கூடாதுன்னு ஜனம் சேரக்கூடாதான். எங்க கோரிக்கை நாங்க கேக்குற, கொடுக்க வேண்டியதானே, கொடுக்க மாட்டேன்றாங்க. 3 மாசம் சாப்பாடு தண்ணியில நாங்க இருக்கிறோம். எப்படிதான் நாங்க சாப்பிடுறது? காலத்துல எங்களை இப்படியே பண்ண வைக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு தெரிய நாங்க போக மாட்டோம். இதுக்கு முடிவு தெரிய நாங்க போகவே மாட்டோம்.
வந்தா எங்களை பிடிச்சி போலீஸ்க்கு இது பண்றாங்க. நாங்க வந்து சண்டை போட வரல, இது வரல, நாங்க தான் கேட்கறோம், எங்க வேலை தான் கேட்கறோம், என் பொழப்பு தான் கேட்கறோம். அது இல்லைன்றாங்க. என்ன செய்யலாம் சொல்லுங்க? இந்த மாதிரி எல்லாம் பதவி பண்றதுனால இந்த மாதிரி என்ன பண்றது? போலீஸ்காரங்க அராஜகம் பண்றாங்க, ஓவர் அராஜகம். அவ்வளவுதான் இருக்காங்க. என்ன பண்றது? பூச்சி கை பூச்சி வலிச்சு வலிச்சுக்கிறாங்க. இது மேல பேச முடியல என்னால.
இந்த வேலை வருமா, இந்த வேலை வருமா, இந்த வேலை வருமான்ட்டு முதல்வர்களுக்கு நான் கேட்டுக்கின்றது என்னன்னா, நாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறோம். துப்புரவு பணியாளர்கள் ஒவ்வொரு வீட்டுல விதவைங்க இருக்கிறாங்க, கணவனால கைவிடப்பட்டவங்க இருக்கிறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வயசானவங்க முத கொண்டு இந்த வேலையை நம்பிதான் இருக்கிறோம். அவரு கொஞ்சம் இறக்க காட்டி எங்களுக்கு இந்த வேலையை மீண்டும் எங்களுக்கு திருப்பு கொடுத்தாருன்னா கோடி நன்றி நாங்க சொல்லுவோம். அதுக்காக அவர் எவ்வளவு நிலந்துட்டா எங்களுக்கு செஞ்சிருக்கிறாரு. ஏன் எங்களுக்கு சென்னை மாநகராட்சின்னு சொல்லிட்டு எங்களுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தாரு. ஆனா திடீர்னு கான்ட்ராக்ட்னு சொல்லும் போது எங்களுக்கு இருதயமே உடஞ்சு போச்சு.
இன்னமும் நாங்க நொறுக்கப்பட்டுதான் இருக்கிறோம், இன்னும் பாதிக்கப்பட்டுதான் இருக்கிறோம். இன்னும் அவர் செவி சாய்க்க மாட்டுறாரு, எங்களை திரும்பி பார்க்க மாட்டுறாரு. எங்களோட குரலை அவர் கேட்கணும், எங்களை திரும்பி பார்க்கணும். எங்களுக்கு நாங்க கேட்கறதெல்லாம் எங்க வேலை தான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அவர் எங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்கிறாரு, எவ்வளோ செஞ்சிருக்கிறாரு. இந்த வேலையை எங்களுக்கு திரும்ப கொடுத்தாருன்னா நாங்க கோடி நன்றி சொல்வோம் அவருக்கு.